Mahanadhi சீரியலில் இனிய எபிசோடில் kumaran உம் கங்காவும் உடஞ்சி போன கட்டில் வாங்குறதுக்காக, புதுசாக வாங்குறதுக்காக ஒரு கடைக்கு போயிட்டு அட்வான்ஸ் கொடுத்து ஆர்டர் பண்ணிகிட்டே வந்துடுறாங்க. ஸோ இங்கே நம்ம யமுனா வந்து ஃபோனை வச்சுக்கிட்டு ஏதோ வந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யமுனாவுக்கு இன்னைக்கு ரிசல்ட் ஆட்டுக்கு. ஸோ நம்ம kaveri கூப்பிட்டு வா இங்கே பார்க்கலாம் அப்படின்னு கூப்பிட்டு யமுனாவும் கங்காவும் வந்து யமுனாவும் நம்ம kaveri ரிசல்ட் பார்க்குறாங்க. ஸோ நம்ம யமுனா கொஞ்ச நேரத்தில் ரொம்பவுமே சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கிறாங்க. ஏன்னா யமுனா வந்து பாஸ் பண்ணிட்டாங்க, அதுவும் அதிக மார்க் எடுத்து பாஸ் பண்ணியிருக்கிறாங்க. இதை எல்லாத்துக்கிட்டையும் சொல்லி ரொம்பவுமே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம யமுனா உடனே காலேஜுக்கு நான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கே கிளம்புறாங்க? காலேஜுக்கு தான் கிளம்புறாங்க. ஆனால் காலேஜுக்கு எதுக்காக போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நவீனை பார்க்கறதுக்காக தான் போகிறாங்க. அதே மாதிரி நவீனை பார்த்து நான் தான் ஸ்கூல்லேயே காலேஜ்லேயே ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு நவீனை போயிட்டு ஹக் பண்ணிடுறாப்புல. நம்ம nivin வந்து உனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏதாச்சும் கொடுக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு யமுனாவை வந்து பார்த்திங்கன்னா தனியாக எங்கேயோ வெளியே அழைச்சிக்கிட்டு போகிறாப்புல. ஸோ இங்கே நம்ம kumaran உம் கங்காவும் வந்து பார்த்திங்கன்னா கட்டில் ஆர்டர் போட்டிருந்தாங்க இல்லையா, அந்த கடையிலேருந்து ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ரெடி ஆகிடுச்சு, அந்த அட்ரஸுக்கு அனுப்பி வைக்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம kumaran உம் கங்காவும் வீட்டுக்கு போய் பார்க்குறாங்க. ஆனால் அதுக்குள்ளே kaveri ஒரு கட்டில் கொண்டு வந்து இறக்கிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்போ என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைய எபிசோடு.